வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் நாற்பத்தி. தீரனும் தியாவும் சந்தோஷமாக ஆபீஸிற்கு வருவதை பார்த்த சரவணன், டேவிட், லெஃப்ட் என்று அனைவருக்கும் சந்தோஷமாக இருந்தது. தனது கேபினிற்கு தியாவுடன் சென்றவன் அவளை தனது இருக்கையில் அமர வைக்க அவளோ, அச்சோ தீரா, இந்த சீட்ல செம்ம ஹாட்டு, நான் உட்காரல என்று தியா எழுந்து கொண்டு தீரனது தோளை பிடித்து அமர வைத்தாள். அப்படியெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாது பூனைக்குட்டி. அவளது மூக்கை பிடித்து செல்லமாக கொஞ்சவும், ஆமா அதான் மாட்டிக்கிட்டேனே என்றாள் தியா. தீரன் உடனே அவளை முறைக்க, தீரா நான் சும்மா சொன்னேன் என்று தியா வருத்தமாக சொல்லவும், லூசு பயந்துட்டியா, நான் உன்னை டீஸ் பண்ணிட்டு இருக்கேன் என்றான். அவனது பதிலை கேட்ட தியா அவனை லேசாக அடிக்க அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்ட தீரன், ஏ லூசு, இனிமே நீ முன்ன மாதிரி கிறுக்குத்தனமா ஏதாவது பேசுன உன்ன என்றவன் அவளை அடிக்க வருவது போல் வரவும் தியா பயத்தில் தன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அவளது குழந்தைத்தனமான முகத்தை பார்த்த தீரன் அவளது கன்னத்தில் முத்தமிட்டு, இது போல இல்லை, இதை விட பெரிய பனிஷ்மெண்ட் தான் உனக்கு கிடைக்கும் என்று தீரன் சொல்லவும் தியா சிரித்து கொண்டே, அப்படியா, அப்ப நான் குட் கேர்ளாவே இருக்கேன் என்றதும், ஐயோ பூனைக்குட்டி, இப்ப நீ அப்படியான்னு கேட்டு வெக்கப்படணும் என்று தீரன் சொல்லவும், ஐயோ அப்படியா தீரா, ஆனா எனக்கு தான் வெக்கமே வரமாட்டேங்குதே என்றாள் தியா. ஓ அப்ப சொல்லு, என்ன பண்ணா உனக்கு வெக்கம் வரும் என்று சொன்ன தீரன் அவளது இடையை பிடித்து தன்னோடு இணைத்து கொள்ள, விடு தீரா, யாராவது வந்துட போறாங்க என்று தியா திமிரவும், யார் வந்தா என்ன, அதான் ஊருக்கே சொல்லியாச்சுல்ல நீ தான் என் பொண்டாட்டின்னு என்று தீரன் சொல்லவும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா என்று தியா கேட்கவும், ஆமா என்றவன் அவளது இதழை நெருங்க சட்டென தன் கை வைத்து தடுத்தவள், இங்க வேணாம் தீரா பிளீஸ் என்றாள். தீரன் சிரித்து கொண்டே, இங்க வேணான்னா அப்போ எங்க என்று தீரன் கேட்கவும், ஏய் உனக்கு ஏதோ ஆயிருச்சு என்றவள் அவனை பிடித்து தன்னிடமிருந்து தள்ளிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள். தீரன் அவளை பார்த்து ரசித்து கொண்டிருக்க அப்பொழுது தீரனுக்கு அழைப்பு வரவும் அதை ஏற்று பேச ஆரம்பித்தான். தீரன் தியாவின் திருமண செய்தி அபிஷியலாக அறிவிக்கப்படவும் தீரனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அவனின் பிசினஸ் வட்டார நண்பர்கள், தொழிலதிபர்கள் என்று அனைவரும் தங்களது வாழ்த்துக்களை கூறினர். தாத்தாவிற்கு விஷயம் தெரிந்ததும் அவருக்கு சந்தோஷத்தில் கை கால்களை ஓடவில்லை. உடனே ஜோசியரை அழைத்தவர் தீரன் தியாவின் திருமணத்திற்கு நாள் பார்த்தும் நிச்சயதார்த்த தேதியையும் குறித்துவிட்டார். தீரனும் தியாவும் வீட்டிற்கு வந்ததும் அவர்களை பார்த்து தாத்தா சந்தோஷமாக வரவேற்றார். தீரா வா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று சொன்னவர் அவனிடம் சில தேதிகளை காண்பித்து, இதுல உனக்கு எது ஒத்து வருதுன்னு பாரு, அதிலேயே நிச்சயதார்த்தத்தையும் அதுக்கு அடுத்து வர முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தையும் வச்சிடலாம் என்று தாத்தா சந்தோஷமாக சொல்லவும் தீரன் சிரித்து கொண்டே அதை வாங்கி பார்த்தான். தியாவை பார்த்தவர், தியா வாமா, இங்க வந்து என் பக்கத்துல உட்காரு என்று அவளையும் அழைத்து தன் அருகில் உட்கார வைத்தவர், அம்மாடி உண்மையாவே இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா என்று கேட்க, தியா புன்னகைக்கவும், நீ எப்பவும் இதே மாதிரி சிரிச்சுட்டே சந்தோஷமா இருப்பமா என்று அவள் தலையில் கை வைத்து சொல்ல, தாத்தா என்றாள் தியா. தீரன் அதிலிருந்த தேதிகளை பார்த்து அவரிடம் தனக்கு ஒத்துவரும் தேதிகளை சொல்லவும் அங்கிருந்த ஜோசியரிடம், இதையே ஃபிக்ஸ் பண்ணிடலாமா ஜோசியரே என்று கேட்க, பண்ணிடலாம் ஐயா என்றார் ஜோசியர். அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த டேவிட், லெஃப்ட், சரவணன், மாரி என்று அனைவரும் தீரனின் திருமணம் நடைபெறப் போவதால் சந்தோஷமாக இருந்தனர். அவர்களை பார்த்த தாத்தா, இன்னும் என்னடா இங்கேயே மசமசன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? உங்க முதலாளியோட கல்யாணம் நடக்க போகுது, எல்லாரும் போய் நிச்சயதார்த்த வேலையை ஆரம்பிங்க என்று சொல்லவும், இதோ போறோம் தாத்தா என்றான் சரவணன். அப்படியே நாங்களும் என்ன பண்ணணும் சொல்லுங்க தாத்தா, நாங்களும் பண்றோம் என்றான் லெஃப்ட். அவனை பார்த்து புன்னகைத்தவர், சொல்றேன் சொல்றேன் என்று சொல்லிவிட்டு, சரவணா சீக்கிரம் ஒவ்வொரு வேலையா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்க்க ஆரம்பிங்க. நம்ம ஆஃபீஸில் இருக்க நம்பிக்கையான சில பேரையும் கூப்பிட்டுக்கோங்க. என் பேரனோட நிச்சயதார்த்தம் கிராண்டா நடக்கணும் என்று சொன்னவர் தியாவிடம் திரும்பினார். அம்மாடி, உனக்கு தேவையான ட்ரெஸ், நகை என்ன வேணாலும் எல்லாத்தையும் வாங்கிக்கோ சரியா என்று சொல்லவும் தியா ம் என்று தலையாட்டினாள். தாத்தா சந்தோஷமாக அங்கிருந்து கிளம்பவும், எங்க தாத்தா போறீங்க என்று தீரன் கேட்க, மண்டபம் பார்க்கணும், அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கணும்ல என்று தாத்தா கேட்கவும், தாத்தா அதெல்லாம் சரவணன் பார்த்துக்குவான், நீங்க ரெஸ்ட் எடுங்க என்று தீரன் சொல்லவும், ஆமா தாத்தா நீங்க ரிலாக்ஸா இருங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் என்றான் சரவணன். டேய், எல்லாத்தையும் என் பேரனுக்காக நானே பார்த்து பார்த்து பண்ணணும்னு இருக்கேன் என்று சொன்னவர் சரவணனையும் அழைத்து கொண்டு சென்றார். அங்கிருந்த மற்றவர்களும் அவரவர் வேலைகளை பார்க்க சென்றுவிட தீரனும் தனது அறைக்கு சென்றான். தியா மட்டும் யோசனையாக ஹாலிலேயே உட்கார்ந்திருந்தாள். எல்லோரும் சென்றதும் தியாவின் முகத்தில் இருந்த புன்னகை சந்தோஷம் மறைந்து யோசனையில் ஆழ்ந்திருந்தது. சற்று நேரம் ஏதோ யோசனையில் இருந்தவள் பிறகு எழுந்து தனது அறைக்கு வந்தாள். குளித்து முடித்து உடைமாற்றி வந்தவள் அப்படியே உட்கார்ந்து விட்டாள். சாப்பிடச் சென்ற தீரன் தியாவிற்காக காத்து கொண்டிருக்க அவளோ வரவே இல்லை. என்ன பண்றா இவ என்று யோசித்த தீரன் எழுந்து தியாவின் அறைக்கு செல்ல தியா பால்கனியில் நின்றபடி எங்கோ வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள். தீரன் கதவை திறந்து கொண்டு அறைக்குள் வந்ததை கூட அறியாமல் தியா யோசனையில் ஆழ்ந்திருக்க அவள் அருகே சென்ற தீரன் மெல்ல அவளை பின்னால் இருந்து அணைக்கவும் அவனது தீண்டுதலில் திடுக்கிட்டவள் பயந்து திரும்பவும் அங்கு தீரன் தான் நின்று கொண்டிருந்தான். தியாவின் பதற்றத்தை பார்த்த தீரன், ஏ லூசு, நான் தான், ஏன் இப்படி பயப்படுற என்று கேட்கவும், நீயா தீரா என்றதும், ஆமா, ஒரு ரூம்குள்ள நான் வராம வேற யார் வருவா என்று தீரன் சொல்ல, ம் ஆமா என்றாள் தியா. அவளது மெல்லிய இடையை இறுக்கமாக கட்டி கொண்டவன், என்ன பண்றீங்க நின்னுட்டு, உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா என்று தீரன் கேட்கவும், எதுக்கு என்று கேட்டாள் தியா. அவளை ஆச்சரியமாக பார்த்தவன், என்ன எதுக்கா, வேற எதுக்கு, சாப்பிடத்தான், ஏன் உனக்கு பசிக்கலையா என்று தீரன் கேட்க, ஓ சாப்பிடவா? இல்லை தீரா, என்னன்னே தெரியல, எனக்கு பசியே இல்லை என்றாள் தியா. ஏ பூனைக்குட்டி, are you all right என்று தீரன் கேட்க சட்டென அவன் புறம் திரும்பியவள், தி தீரா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லதா இருக்கேன் என்று தியா புன்னகைக்கவும் அவளது சிவந்த மூக்கின் மேல் முத்தமிட்டவன், ஏன் பசிக்கலன்னு சொல்ற என்று அக்கறையுடன் தீரன் கேட்கவும், ம் சந்தோஷத்துல மனசெல்லாம் நிறைஞ்சிச்சு தீரா, அதுல பசியே தெரியல என்று தியா சொல்லவும், ம் டயலாக் நல்லா தான் இருக்கு, ஆனா உனக்கு செட் ஆகல என்று கிண்டல் செய்தான் தீரன். தீரா என்று தியா அவனது நெஞ்சிலேயே அடிக்கவும் அவளது செல்ல கோபத்தை ரசித்தவன், சரி சரி வா போய் சாப்பிடலாம் என்று தியாவை அழைக்கவும், ம் போலாம் என்று அவன் இடையில் தியா கை போட்டுக்கொள்ள தீரன் தியாவின் தோளில் கை போட்டு தன்னோடு அணைத்து கொள்ள இருவரும் சாப்பிடச் சென்றனர். இரவு உணவை முடித்ததும் தீரன் வழக்கம்போல் தன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு உட்கார்ந்து விட்டான். அவனை பார்த்த தியா, தீரா நீ ஒர்க்கு முடிக்க லேட் ஆகுமா என்று கேட்க, ஆமா பூனைக்குட்டி, நிறைய வேலை இருக்கு என்றான் தீரன். அப்போ நான் போய் தூங்கவா, எனக்கு டயர்டா இருக்கு என்று தியா சொல்லவும், சரி நீ போய் தூங்கு, நான் கொஞ்சம் லேட்டா வரேன் என்றான் தீரன். சரி தீரா, குட் நைட் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தியா செல்ல எத்தனித்தவள் மீண்டும் தீரனின் அருகில் வர தீரன் அவளை என்ன என்றவாறு பார்த்தான். அவன் பின்னால் வந்து நின்றவள் குனிந்து அவனது நெற்றியில் முத்தமிட்டு குட் நைட் செல்லம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்லவும் தீரன் அவளை பார்த்து சிரித்தவன், இது என்ன புதுசா செல்லம் என்று கேட்க, ம் ஏதோ தோணுச்சு என்றவள் அங்கிருந்து சென்று விட்டாள். தனது வேலையை பார்த்து கொண்டிருந்த தீரனோ மணி பனிரெண்டை தாண்டியும் லேப்டாப்பிலேயே கவனமாக இருந்தான். நள்ளிரவிற்கு மேல் கண் விழித்த தியா தீரன் இல்லாததை பார்த்ததும் எங்கே தீரன் என்று யோசித்து கொண்டே வந்தாள். தீரன் தனது லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருக்க அவனிடம் வந்து அவன் அருகில் வந்து உட்கார்ந்தவள், என்ன தீரா இன்னும் ஒர்க் முடியலையா என்று கேட்க, இல்லை பூனைக்குட்டி, அதான் நிறைய ஒர்க் இருக்குன்னு சொன்னல என்று கேட்டான் தீரன். சரி எப்பதான் முடியும் என்று தியா கேட்க, இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிஞ்சிரும் என்றான். சரி என்றவள் அவனது தோளிலேயே சாய்ந்து உறங்க ஆரம்பித்து விட்டாள். அவன் தோளிலிருந்து தியா சரியவும் அவள் தலையை பிடித்து கொண்டவன் மெல்ல அணைத்தவாறு தன் மடியில் கிடத்தி கொண்டான் தீரன். தியாவும் அவன் மடியில் சுகமாக உறங்க அவள் தலையை கோதியவன் லேப்டாப்பை சற்று தள்ளி வைத்து வேலை பார்த்தான். சற்று நேரத்தில் தன் வேலையை முடித்த தீரன் லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு குனிந்து தியாவை பார்க்க அவள் தீரனின் மடியில் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவள் நெற்றியில் முத்தமிட்டவன், ஏய் பூனைக்குட்டி, ஏண்டி தூங்குறப்ப கூட இவ்வளோ கியூட்டா இருக்க என்று கேட்டவன் அவள் தூக்கம் கலையாமல் மெல்ல தன் கைகளில் அள்ளிக்கொண்டு தனது அறைக்கு சென்றான். அறைக்குள் சென்றதும் அவளை முதலில் மெத்தையில் படுக்க வைக்க நினைத்தவன் பிறகு ஏதோ யோசித்துவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் கிடத்தினான். அவளிடமிருந்து மெல்ல எழ தியா சட்டென அவனது டிஷர்ட்டை பிடித்து இழுக்கவும் தீரன் தியாவின் மேல் விழுந்து விட்டான். தன் விழியகல தியாவை தீரன் பார்க்க அவளும் அவனை பார்க்க, இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.